அத்தியாயம் 470, அம்மா, பாகம் 2. இருவரும் அமர்ந்திருந்தனர். சூரியன் மறைய லாங் ஹோசென் வேதனையுடன் பயணமானான். கையேர் இன்னும் அமர்ந்திருந்தாள். சூரியனுக்கு பதிலாக நிலவு வானில் தோன்றியபோது அவளது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் அவனுடன் இருக்க விரும்புகிறேன் என்று அவள் மனதில் நினைத்தாள். லாங்ஹோசனும் ஹான் யுவும் ஒன்றாக பயணித்தனர். அவர்களுடன் 4 மறைந்த நைட்களும் இருந்தனர். இந்த முக்கியமான போர்க்காலத்தில் செங் யு இவ்வளவு படைகளை மட்டுமே அனுப்ப முடிந்தது. அவர்களின் பணி வடக்கே உள்ள நைட் கோவிலுக்கு, டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாசுக்கு அவர்களை பத்திரமாக அழைத்துச் செல்வது. செங்மோ டாலு புராணங்களில் வடகிழக்கில் டிராகன்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. டிராகன் படையெடுப்புகளை தடுக்க பழங்கால மனிதர்கள் இந்த டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸை உருவாக்கினர். மற்ற மவுண்டன் பாஸ்களுடன் ஒப்பிடுகையில் இந்த பாஸ் மிகவும் பனி மற்றும் பனிப்பொழிவால் மூடப்பட்டிருந்தது. ஆண்டு முழுவதும் பனி பெய்து பாசுக்கு வெளியே பயங்கரமான குளிர் பரவியது. அடிக்கடி தடை செய்யப்பட்ட மந்திரமான பனி மற்றும் புயல் போன்ற வானிலை நிகழ்வுகள் ஏற்படும். இயற்கையின் வலிமை இந்த பாஸின் இயற்கையான தடையாக இருந்தது. ஆகவே நைட் கோவில் 6 பெரிய கோவில்களில் தலைமையாக இருந்தாலும் இந்த டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸ் அடிக்கடி தாக்கப்படவில்லை. மேலும் இது முதலில் டிராகன்களின் தாக்குதல்களை எதிர்க்க உருவாக்கப்பட்டது. கூட்டணியின் 6 பாஸ்களில் இது மிகவும் பிரமாண்டமானது. பழங்காலத்திலிருந்து பெறப்பட்ட மிக சக்திவாய்ந்த ஆயுதங்களையும் கொண்டிருந்தது. பிரிவின் வலி அவர்களை முன்னேற உந்தியது. Exorcist mountain pass dragon resisting mountain பாசுக்கு மிக அருகில் இருந்தது. லாங்ஹோசனும் ஹான் யுவும் 4 மறைந்த நைட்களின் பாதுகாப்பில் நடந்தும் பறந்தும் மாறி மாறி 5 நாட்களில் நைட் கோவிலின் தலைமையகமான மவுண்டனை அடைந்தனர். எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸிலிருந்து வந்த தகவலின்படி டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸும் பேய்களின் பெரிய படைகளால் தாக்கப்பட்டது. போர்கள் கடுமையாக இருந்தன. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸை விட நிலைமை சற்று சிறப்பாக இருந்தது. பாசுக்குள் நுழைவதற்கு முன் அவர்கள் தொடர்புடைய தகவல்களை பெற்றனர். வெளியே முதல், மூன்றாம் மற்றும் நான்காம் உயரடுக்கு படைகள் டிமானிக் வியர் பேய் கடவுளின் தலைமையில் மற்ற 6 பேய் கடவுள்களின் உதவியுடன் 2 பெரிய படைகளாக திரண்டிருந்தன. டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாசுக்கு வெளியே நிலைமைகள் மோசமாக இருந்தாலும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த படைகள் அனைத்தும் பேய் இனத்தின் உயரடுக்கு வீரர்களாக இருந்தன. மொத்தம் 3 லட்சம் வீரர்கள் மட்டுமே இருந்தனர். ஆனால் அவர்களின் ஒட்டுமொத்த போர்வலிமை எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் இருந்த 1 மில்லியன் படைகளை விட அதிகமாக இருந்தது. மறைந்த நைட்களிடமிருந்து லாங்ஹோசனும் ஹான் யுவும் இந்த புனித போர் உண்மையில் முழு பேய் படைகளையும் உள்ளடக்கியது என்பதை அறிந்தனர். 72 பேய் கடவுள்களில் 56 பேர் ஈடுபட்டிருந்தனர். ஒவ்வொரு மனித பாசுக்கும் 8 பேர். பேய் கடவுள் மன்னர் 7 பேய் கடவுள்களுடன் பெரிய போர்க்களத்தின் பின்புறத்தில் இருந்து எந்த பக்கத்திலும் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம்.
உண்மையில் பேய் கடவுள் மன்னர், மூன் டிமான் கடவுள் அகரேஸ் மற்றும் ஸ்டார் டிமான் கடவுள் வாசாகோவுடன் இருந்தார். இந்த மூன்று சக்திகளின் ஒருங்கிணைந்த வலிமையை எண்ணிப்பார்க்க முடியும். இந்த முறை கோவில் கூட்டணியின் பேய் வேட்டை படைகள் முடிவு முக்கிய பங்கு வகித்தன. பேய்கள் கோவில் கூட்டணிக்கு எதிராக புனித போரை அறிவித்தபோது, உயர்மட்ட பேய் வேட்டை படைகள் பேய் கடவுள் மன்னரின் பக்கத்தின் செயல்களை கண்காணித்து எந்த நேரத்திலும் தலையிடத் தயாராக இருந்தன. இதனால் பேய் கடவுள் மன்னர் எளிதில் முன்னேறவில்லை. ஆனால் இந்த தடுப்பு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. 5 நாட்கள் பயணத்திற்கு பிறகு லாங்ஹோசனும் ஹான் யுவும் தங்கள் பிரிவின் துக்கத்தை சற்று குறைத்தனர். 64வது கமாண்டர் பேய் வேட்டை படை தற்காலிகமாக கலைக்கப்பட்டது. பிரிவு வலியாக இருந்தாலும் எல்லோரும் உறுதியாக இருந்தனர். தங்கள் பயிற்சியில் முழு முயற்சியை மேற்கொள்ள அணி மீண்டும் ஒன்றிணையும் நேரத்திற்கு தயாராக. கோவில் கூட்டணி ஏன் அவர்களை கலைத்து அவரவர் கோவில்களுக்கு பயிற்சிக்காக திருப்பி அனுப்பியது? அவர்களின் வலிமை போதுமானதாக இல்லாததால் பேய் பிரதேசத்தில் அவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க முடியவில்லையா? லாங்ஹோசனும் கையேறும் முக்கியமான பாதுகாப்பு இலக்குகளாக இருந்தனர். குறிப்பாக லாங்ஹோசென் கூட்டணி பாதுகாக்க முடிவு செய்தவன். பேய்களுக்கு எதிரான எதிர்கால எதிர்ப்பின் மூலக்கல் பேய் கடவுள் தூண்களை அழிக்க ஒரே நம்பிக்கையாக இருந்தவன். ஆகவே கோவில் கூட்டணி அவர்களை தற்காலிகமாக மறைக்க முடிவு செய்தது. ஆனால் இந்த மறைவு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படவில்லை. ஆனால் செங்யோ அவர்களுக்கு ஒரு பாதையை காட்டினார். குறைந்தபட்சம் 7வது நிலைக்கு முன்னேறுவது அல்லது லாங்ஹோசனுக்கு 8வது நிலையில் கோல்ட் எசன்ஸ் அடித்தள நைட் என்ற பட்டத்தை பெறுவது அவர்களின் பேய்வேட்டை படையை மீண்டும் உருவாக்கி பேய்களுக்கு எதிராக போராடுவதற்கு வாய்ப்பளிக்கும். எனவே விரைவில் மீண்டும் ஒன்றிணைய அவர்களின் ஒரே வாய்ப்பு முழு முயற்சியுடன் வளர்வது. இப்போதைக்கும் எதிர்காலத்திற்கும். ஆனால் லாங்ஹோசனும் ஹான் யுவும் எதிர்பாராத வகையில் டிராகன் மவுண்டன் பாஸ் நகரத்திற்கு திரும்பியபோது நைட் கோவில் அவர்களின் வருகைக்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் அவர்களை வரவேற்க ஆட்கள் காத்திருந்தனர். வரவேற்க வந்தவர்கள் அதிகம் இல்லை, 12 பேர் மட்டுமே. ஆனால் லாங்ஹோசென் முன்னால் இருந்த இருவரை பார்த்தபோது அவனால் உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. முன்னோக்கி ஓடி லாங்ஹோசென் உணர்ச்சி மயமாக கத்தி முழங்காலில் விழுந்து மனதின் ஆழத்திலிருந்து கூறினான், அம்மா. ஆம், அவர்களை வரவேற்க வந்த இருவரில் ஒருவர் அவனது தாய் பையு. பெற்றோரை விட்டு பிரிந்து லாங்ஹோசென் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்களைச் சந்திக்கவில்லை. பையுவை தன் கண்முன் நிற்பதை பார்த்து அவனால் உணர்ச்சிவசப்படாமல் இருக்க முடியவில்லை. முன்பு இருந்ததை விட பையு இப்போது நோயுற்ற தோற்றத்தை இழந்திருந்தாள். ஆனால் அவளது முகம் இன்னும் ஒல்லியாகவும் வெளிரியும் இருந்தது. லாங்ஹோசனை சந்திக்க ஓடி வந்து தன் குழந்தையை அவள் கைகளில் அணைத்து கண்ணீர் வடித்தாள்.
சிறு வயதிலிருந்து லாங் ஹோசென் தன் தாயுடன் வளர்ந்தான். அவளுடனான பாசம் மிக ஆழமானது. தாயும் மகனும் ஒருவரையொருவர் சார்ந்து வாழ்ந்தனர். லாங் சிங்யு அவர்களை தேடி வரும் வரை குடும்பம் இறுதியாக ஒன்றிணைந்தது. இவ்வளவு காலம் பிரிந்திருந்து தன் தாயை முன்னால் பார்த்தபோது லாங் ஹோசென் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டான். பை யுவுடன் நின்றவர் அவனது தந்தை லாங் சிங்யூ இல்லை, ஆனால் லாங் ஹோசெனின் கண்களில் மிகவும் மதிக்கப்பட்ட மூத்தவரான நைட் கோவிலின் தலைவரும் பாதுகாப்பு மற்றும் கருணையின் தெய்வீக சிம்மாசனத்தின் உரிமையாளருமான யாங் ஹோஹான், பாதுகாப்பு மற்றும் திட்டமிடல் தெய்வீக நைட் என்றும் அழைக்கப்பட்டவர். யாங் ஹோஹான் இன்னும் அதே தோற்றத்தை கொண்டிருந்தார். தாயையும் மகனையும் மீண்டும் சந்திக்கையில் அவர் அக்கறையுடன் பார்த்தார். தன் மகனை பார்த்து பை you தன் பார்வைக்கு போதுமானதாக இல்லை என உணர்ந்தாள். 5 ஆண்டுகளாக பார்க்காததால் லாங் ஹோசென் இப்போது இளைஞனாக உயரமான பெரிய இளைஞனாக மாறியிருந்தான். அவனது முகத்தில் இருந்த குழந்தைத்தனம் மறைந்து அதற்கு பதிலாக உறுதியான நிலையான தோற்றம் இருந்தது. தன் குழந்தையை மென்மையாகத் தடவி பை you எதுவும் பேசவில்லை. ஒரு தாயாக 5 ஆண்டுகளாக தன் குழந்தையை பற்றி நினைத்திருந்தாள். இறுதியாக அவனைச் சந்தித்தபோது அவளது மனநிலையை எண்ணிப்பார்க்க முடியும். தாயும் மகனும் ஒருவரையொருவர் அணைத்து அழுதனர். யாரும் அவர்களை தொந்தரவு செய்யவில்லை. அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பல உணர்வுகள் இருப்பதை அனைவரும் அறிந்தனர், குறிப்பாக லாங் ஹோசென். இந்த முறை அவனது அணி கலைக்கப்பட்டு மனம் வேதனையில் இருந்தபோது இறுதியாக தன் தாயைச் சந்தித்தான். அவளுக்கு முன்னால் அவன் வெறும் குழந்தையாகவே இருந்தான், பேய்வேட்டை படையின் தலைவனாக இல்லை. அந்த கணத்தில் அவனது தோள்களில் இருந்த பாரமெல்லாம் முற்றிலும் விடுபட்டதாக தோன்றியது. ஹான் யூ யாங் ஹோஹானுக்கு முன்னால் நின்று மரியாதை செலுத்தி பின்னர் ஒதுங்கி நின்றான். இப்படியான லாங் ஹோசெனை அவன் முதல் முறையாக பார்த்தான். அந்த கணத்தில் லாங் ஹோசென் தன்னை விட இளையவனாகத் தோன்றினான். அவனது தலைவனாகவும் சிறந்த உத்தியாளராகவும் இருந்தபோது இருந்தவனாக இல்லை. நீண்ட நேரம் அழுத பிறகு லாங் ஹோசென் தன் மனவேதனையை வெளிப்படுத்தி முடித்தான். உடனே மனது மிகவும் இலகுவாக உணர்ந்து தன் தாயை ஆதரித்து எழுந்தான். பின்னர் யாங் ஹோஹானுக்கு மரியாதை செலுத்தி, லாங் ஹோசென் கூட்டணியின் தலைவருக்கு வணக்கம் செலுத்துகிறேன். யாங் தாத்தா, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? ஆம், யாங் ஹோஹான் நைட் கோவிலின் தலைவர் மட்டுமல்ல, கூட்டணியின் தலைவருமாக இருந்தார். நைட் கோவில் மற்ற கோவில்களைப் போல இல்லை. தெய்வீக நைட் ஆக முடிந்தவர் மட்டுமே ஹால் மாஸ்டராக முடியும், துணை ஹால் மாஸ்டராக இல்லை. எனவே இந்த நாளில் நைட் கோவிலில் 3 தெய்வீக நைட்கள் மற்றும் 3 ஹால் மாஸ்டர்கள் இருந்தனர். இந்த புள்ளி மற்ற கோவில்களால் மறுக்கப்படாது. எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வீக நைட்கள் எப்போதும் மனிதர்களின் மிக வலிமையான 9ஆம் நிலை வீரர்களாக இருந்தனர்.
யாங் ஹோஹான் அவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்து தலையசைத்து பதிலளித்தார், நான் நலமாக இருக்கிறேன். உனக்கு கஷ்டமாக இருந்தது, குழந்தை. லாங்ஹோசன் மௌனமாக தலையசைத்து தன் தாயின் பக்கத்தில் வார்த்தைகள் இல்லாமல் நின்றான். யாங் ஹோஹான் நான்காவது மறைந்த நைட்டிடம் கூறினார், உங்கள் நால்வருக்கும் கஷ்டத்தை கொடுத்து விட்டோம். நகரத்தில் ஓய்வு எடுக்க விரும்பினால் எடுத்துக்கொள்ளுங்கள். மறைந்த நைட்களின் தலைவர் பதிலளித்தார், நன்றி கூட்டணி தலைவர், ஆனால் நாங்கள் திரும்ப வேண்டும். செங்யூ தலைவர் எங்கள் அறிக்கைக்காக காத்திருக்கிறார், மேலும் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாசுக்கு நாங்கள் தேவை. யாங் ஹோஹான் மேலும் வற்புறுத்தவில்லை, அவரது வார்த்தைகளுக்கு தலையசைத்தார். நான்கு மறைந்த நைட்களும் மீண்டும் அவருக்கு வணக்கம் செலுத்தி உடனடியாக மறைந்தனர். லாங்ஹோசன் பத்திரமாக யாங் ஹோஹானிடம் அனுப்பப்பட்டதால் இனி ஆபத்து குறித்த கவலை இல்லை. அவர் ஒரு தெய்வீக நைட், பேய் கடவுள் மன்னர் கூட தீவிரமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு இருப்பு. லாங்ஹோசன் இறுதியாக தன் மனநிலையில் இருந்து மீண்டான். தன் தாயை ஆதரித்து அவன் கேட்டான், அம்மா, அப்பா எங்கே? அவர் இன்னும் முன்னணியில் இருக்கிறாரா? லாங்ஹோசன் லாங் சிங்யுவை பற்றி குறிப்பிட்டபோது யாங் ஹோஹானும் பையுவும் சற்று மாறிய முகபாவனையை காட்டினர். பையு மென்மையாக பதிலளித்தாள், மகனே, நகரத்திற்குள் நுழைந்த பிறகு இந்த விஷயத்தை பேசுவோம். லாங்ஹோசனின் இதயத்தில் ஒரு தோல்வியான உணர்வு நிரம்பியது. அவனது கண்கள் திடீரென சுருங்கின. அம்மா, அப்பா, அவர், அவர். மனிதர்களும் பேய்களும் நடத்திய பிரச்சாரம் பல ஆண்டுகளாக நடந்தது. லாங் சிங்யு ஒரு தெய்வீக நைட்டாக இருந்தாலும் போர்க்களத்தில் இறப்பது அவருக்கு சாத்தியமற்றது இல்லை. ஒரு கணம் லாங்ஹோசெனின் மார்பு ஒரு கூர்மையான கத்தியால் தாக்கப்பட்டது போல் உணர்ந்தான். அவனது கன்னங்கள் முற்றிலும் சிவந்தன. தன் மகனின் முகத்தை பார்த்து பையு உடனே கவலைப்பட்டாள், ஹோசென், தவறான எண்ணங்களை வைத்திருக்காதே. உன் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. லாங்ஹோசன் அவசரமாக கேட்டான், என்ன நடந்தது? அம்மா, விரைவாகச் சொல்லுங்கள். பையு இனி விஷயத்தை மறைக்க முடியாதவளாகத் தோன்றினாள். ஆழமாக பெருமூச்சு விட்டு அவள் கூறினாள், முட்டாள் பையா, உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை ஏன் விட்டு பிரிந்தார்கள் என்று தெரியுமா? லாங்ஹோசன் தயக்கமின்றி பதிலளித்தான், அவர் என்னிடம் சொல்லவில்லையா, தந்தையின் பாதுகாப்பில் இருக்கும் ஒரு குஞ்சு ஒருபோதும் சொந்தமாக சிறகுகளை வளர்க்காது என்று. அதனால்தான் நான் பயிற்சியில் மிகுந்த முயற்சி செய்ய வேண்டும், பல அனுபவங்களை பெற வேண்டும், மேலும் உங்களை நைட் கோவிலில் சந்திக்க முன்னேற வேண்டும் என்று அவர் உறுதி செய்தார்.